சார் உங்கள் கொஸ்டின்லாம் கேளுங்க, என்னால் எஸ்கேப் பண்ணணுமோ எஸ்கேப் பண்ணுங்க.
நின்றுட்டே பேசிடுவா?
அதுதான்ப்பா
உட்காந்துட்டே பேசலாம் மாஸ்டர். ஸ்டார்ட்.
ரோபோட் மாஸ்டர், என்னன்னா நீங்க பிக் பாஸ்ல பார்த்தவங்கள ரொம்ப நாளா நீங்க ஃபீல்டுலே காணோம், சரிங்களா?
ஓகே
இப்ப சின்ன பசங்க படம் பண்றதுனால நீங்க வந்து உள்ள வந்திருக்கீங்க.
ஓகே,
சரி, உங்க கேரியர் வந்து இப்ப எப்படி இருக்கு?
நல்லா தானே இருக்குது, அதான் சொல்கிறேனே.
ஏன்னா பிக் பாஸ்ல இருந்து உங்களை பார்த்த உடனே டோட்டலாவே வந்து உங்களை வந்து நெகட்டிவ் ஷேட் எடுத்து வந்தாங்க, சரிங்களா?
ஓகே ஓகே, ஆமாம்.
இப்போ எப்படி இருக்கு?
எனக்கு எல்லாம் அப்போ ஒரே மாதிரி தான் இருக்குது ஜி, எனக்கு ஒன்றும் பெருசாக தெரில. நான் எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன், பிக் பாஸ்ன்றது என்னை ஃபஸ்ட் இதுலேருந்து கேட்டுட்ருக்காங்க. நான் நம்ம அப்போ கொஞ்சம் பிஸியாக இருந்தாலும் போகல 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 சொல்லிட்டு இருந்தோம். இப்போ கேப் ஒன்று கிடச்சிது, போய் அது உண்மையாக பொய்யா பார்க்க தான் உள்ளே போனது. போய் பார்த்தா நல்லா தான் இருந்துச்சு, நல்லா கேம் எல்லாம் நல்லா இருந்துச்சு. வெளியே வந்தேன். வெளியே வந்தோன்னே ஏதோ சின்ன பசங்க டீம் வரைக்கும் அந்த சின்ன பசங்க மைண்டில் நம்ம நம்ம இருக்கிறோம்ல, அதையும் நம்ம
பேக்ல கெட்டப் வந்து பயங்கரமா இருந்தது, மொட்டை கெட்டப்பு.
ஓகே
இது கமல் சார் மாதிரியா இல்ல நூறாவது சத்யராஜ் மாதிரியா? நூறாவது நாள் சத்யராஜ் மாதிரி.
பார்க்குற நீங்கள் தான் எழுதணும், அது கமல் சாரா சத்யராஜ் சாரான்னு. ஆனால் எனக்கு கமல் சார் ரொம்ப பிடிக்கும்.
உங்கள் ஸ்டைலில் பண்ணிதுன்னு சொல்லுங்கள்.
இல்லை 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 நம்மளுக்கு முன்னேறும் அவங்களாம் நம்மளோட மூத்தவங்க. ஏதாவது சினிமா நான் அவங்கள அவங்கள மைண்டில் வச்சு தான் பண்ணுது. நான் மோஸ்ட்லி சத்யராஜ் சார் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன்.
இந்த லவ் பண்ற மாதிரியே ஒரு சீக்வன்ஸ்லாம் இருக்கும்.
ஆ
உண்மையிலே அது உண்மையிலே அந்த சீக்வன்ஸா இல்லாட்டி டிஆர்பி ஏற்றதுக்காக லவ் சீக்வன்ஸ்லாம் இருக்கா?
இல்லை, அவங்க எதுவுமே சொல்லலை. நம்மளுக்கு என்னென்னா அங்கே போய் உக்காந்துட்டோம். நான் போனது நான் தான் சீனியர் இல்லையா, இந்த பிக் பாஸில் நான் தான் சீனியராக போய் உக்காந்துட்ருக்கேன். இந்த பக்கம் அசீம் கத்திட்டு இருக்கான் கபா கபா கபான்னு. இந்த பக்கம் நம்ம ஃப்ரெண்டு வந்து அமுதா வந்து காமெடி பண்ணிட்டுருக்காப்புல. நம்ம இதுக்கும் போக முடியல, இந்த இதில் இதுக்கும் போக முடியல, இதுக்கும் போக முடியல. என்னடா பண்ணுறது யோசிக்கும் போது உண்மையாலே எனக்கு அந்த மூக்குத்தி அவங்க வந்து பிடிக்கும். நார்மலாக ஒரு கேர்ளாக அவங்களுக்கு நிறைய சீட்டில் பார்த்துருக்கோம், பிடிச்சிருந்தது. ஜஸ்ட் பேச தான் ஆரம்பித்தேன். அதை நம்ம ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்க, ஃபோக்கஸ் பயங்கரமாக பண்ணி உல்ட்டா போயிட்டாங்க. வெளியே வந்து இது வரைக்கும் அவங்கள்ட்ட பேசவும் கிடையாது, அவங்க நம்பரும் கிடையாது. அவங்க வேலையை நம்ம அவங்க பார்க்குறாங்க, நம்ம வேலையை நம்ம பார்க்குறோம். அங்கே ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணி தானே ஆகணும், ஏதோ ஒன்று பண்ணி ஆகணும்ல. அதுக்கு
அந்த பிக் பாஸ் வந்து இந்த சமுதாயத்துக்கு தேவைதானா? ஏன்னா எல்லாருமே வராங்க போறாங்க, அதனால ஒரு பிரயோஜனமும் இல்ல.
தேவையில்லை தான், தேவையில்லை தான்.
தேவையில்லை, தேவையில்லை, பிக் பாஸ் தேவை.
ஆமாம், என்ன கேட்டீங்க தேவையில்லை, வேஸ்ட்.
அப்போ kamalhassan பண்ற ஈவெண்ட்டு பெரிய அவர் அவ்வளோ பெரிய இவர் வந்து ஆண்டவர். அப்போல்லாம் வந்து அவர் கூட இருக்கும்போதெல்லாம் நீங்க வந்து இதெல்லாம் தேவை, நாட்டு மக்களுக்கு தேவை அதெல்லாம் சொன்னீங்க. இப்போ வந்து அவர் எல்லாம் முடிஞ்சு போய் பிறகு நீங்க வந்து ஒரு விஷயம் சொல்றீங்க தேவையே இல்லைன்ட்டு.
அப்படிலாம் இல்லை, கொண்டாங்க.
அது எந்த விதத்துல நியாயம்?
அப்படிலாம் இல்லை.
அல்ல, ஆக்சுவலாக நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா kamalhassan பண்ணுற ஈவெண்ட்டு தான், அவரோட ஈவெண்ட் கிடையாது. ஐ மீன் அவர் அவர் பிக் பாஸில் ஒரு host, is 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 a host.
அவர் ஒரு பார்ட்
அவர் வந்து ஹோஸ்ட் தான், ஓகேங்களா? பிக் பாஸ் வந்து அவரோட தலைமையில் வந்து நடக்கல, அது ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க.
இல்லைங்க, அவர் அது உங்களுக்கு புரியுது சரிங்களா? புரிஞ்சுக்கிறதுனால நாங்கள் கேட்குறோம். என்ன கேட்குறோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து பிக் பாஸ் தான் ஃபர்ஸ்ட் லீடு கொடுத்தாங்க, எங்களெல்லாம் வந்து வளர்ச்சி உண்டு பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொன்னாங்க. இப்போ வந்து ரோபர்ட் மாஸ்டர் என்ன சொல்றாங்க, டோட்டலாக வேஸ்ட்டுன்றாங்க. அப்போ தமிழ்நாட்டு மக்களே வந்து பார்க்கறது.
ஆமாம், உண்மைதான் அது.
இல்லை, என்னை இன்றைக்கி தான் கேள்வி கேட்குறீங்க. என்னை அப்பயே கேள்வி கேட்டால் தான் வேஸ்ட் தான். நான் உள்ளே போனது சம்பாதிக்க தான் போனேன். நம்மளுக்கு பேர் இருக்குது.
கமல் சார் போனதும் பேர் இருக்குது, கமல் சார் உலக நாயகன் பேர் இருக்குது, அவரும் சம்பாதிக்க தான் போயிருக்காரு. அவருக்கு எவ்வளோ பேமெண்ட்டு உங்களுக்கே தெரியும். ஸோ அதனால தான் விஷயம் சொல்கிறேன்.
இல்ல இல்ல அவர் வந்து சொல்லியிருக்காரு, நான் சின்ன திரையில வந்து மூணு கோடி மக்களை வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி நான் சந்திக்கிறேன் அப்படின்னு. நீங்களும் வந்து ஒரு டெய்லி வந்து சந்திச்சிருந்தீங்க சரிங்களா? அதவே நீங்க வந்து அந்த அந்த வாழ்க்கையை மத்தவங்க வந்து சேர்த்த கூட வேணாம்னு சொல்லுவீங்க போல இருக்கு.
ஆமாம், என்ன அது உள்ளே பார்த்தீங்கன்னா நான் உள்ளே கூட அதை யாரும் கட் பண்ணிடுறாங்க. நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் பார் பார்த்தா நான் சொல்லுவேன் எல்லார்கிட்டையும், டேய் எல்லா பிக் பாஸும் சண்டை போடுறோம்ல, தயவு செய்து சண்டை போடாமல் பண்ணலாம்டா. நார்மல் வீட்டில் சண்டை போடுவோமா என்ன? எப்பயாவது அது வந்து எப்படியோ ஒரு இது வேணும்னே ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. அது வேஸ்ட்டு தான். அது அங்கே அங்கே வந்து உள்ளே இருக்கும்போது எல்லாம் உண்மையாக நண்பன் நண்பன் அப்படின்னு சொல்கிறாங்க.
நூறு பர்சன்ட் உண்மை.
வெளியே வந்து ஒருத்தனும் வரல. என் பொண்ணு குவீன்சியை கூட நான் வந்து என் பர்த்டே கூப்பிட்டாமா வாமான்னு, இல்லை டேடி வரேன்னு சொல்லிட்டு வரல.